இன்றைய வேத தியானம் வசன ஆதாரம் எரேமியா 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். என்னங்க, நம்மளை மட்டம் தட்டுறாங்களா? முன்னேற முடியாதபடிக்கு குறை கூறுறாங்களா? நம்பிக்கையற்ற வார்த்தைகளால் பேசுகிறாங்களா? உங்களாலெல்லாம் முடியுமான்னு சொல்லி உன்னை இழிவாக நடத்துகிறாங்களா? வார்த்தைகளால் உங்களை காயப்படுத்தி உங்களை மனசை உடைக்கிறாங்களா? கவலையை விடுங்க. 3 தவளைகள் ஒரு மலை உச்சிக்கு ஏற ஆரம்பிக்குதுங்க. அவை மலை ஏற ஆரம்பிக்கும்போது அங்கேருந்த ஒருத்தர் ஒரு தவளையை பார்த்து கேட்குறாரு, இவ்வளோ உயரமான மலையில் ஏறும்போது ஒரு வேளை கல் தடுக்கி நீ கீழே விழுந்துட்டேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னார். உடனே அதை கேட்ட அந்த தவளை உடனே அந்த மலை ஏறுறதை நிறுத்திட்டு தான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் இன்னொருத்தர் இன்னொரு தவளைக்கிட்ட போய் பார்த்து பேசுகிறாராம். மேலே செல்லும்போது பாம்புகள் ஒன்று பிடிச்சு சாப்பிட்டுட்டனா என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லும் போது உடனே அந்த இரண்டாவது தவளையும் கீழே இறங்கிடுதான். ஆனால் யார் என்ன சொன்னாலும் கேட்காத மூன்றாவது தவளை மட்டும் மலை உச்சியை சென்றடைந்ததாம். அதுக்கு பிற்பாடு கீழே இறங்கி அந்த தவளை இடத்துல அங்கிருந்த ஒருத்தர் கேட்டாரா, உன்னால் மட்டும் எப்படி இவர்கள் எல்லாரும் ஆப்போசிட்டாக பேசும்போது கூட நீ துணிந்து அந்த உச்சியை அடைஞ்ச அப்படின்னு கேட்கும்போது அதற்கு அந்த தவளை சொல்லிச்சான், எனக்கு காது கேட்காதுன்னு சொல்லிச்சான். நம்முடைய வாழ்க்கையில் கூட வேண்டாத காரியங்களை மக்கள் நம்ம இடத்துல பேசும் பொழுது நாம் சோர்ந்து போகிறோம்ல. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இப்படிப்பட்ட காரியங்களை கேட்கும்போது நம்மளுக்கு முன்னேற முடியாத ஒரு சூழ்நிலையால் தள்ளப்படுறோம்ல. வேத வசனம் சொல்லுது, தாவீது சொல்கிறாரு சங்கீதம் 38ஆம் அதிகாரம் 13-14, நானோ செவிடனைப் போல கேளாதவனாகவும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனாகவும் இருக்கிறேன். காது கேளாதவனும் தன் வாயில் மறு உத்தரவு இல்லாதவனுமாயிருக்கிற மனுஷனைப் போல ஆனேன்னு சொல்கிறாரு. அவர்களுடைய வாழ்க்கையில் சில நேரங்கள் இப்படிப்பட்ட மனுஷருடைய சூழ்ச்சிகள் வரும் பொழுது, இந்த மாதிரி நிலைமையில் அவர் இருக்கும் பொழுது அவருடைய முழு நம்பிக்கையும் கர்த்தர் மேலே வைத்திருந்தார். நாம் கூட ஆண்டவரையே நம்பி ஜீவிப்போமானால் வேண்டாத காரியங்கள் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு சோர்ந்து போகிற எந்த காரியத்தையும் நம்முடைய காதில் போட்டுக்கொள்ளாமல் தேவனையே நம்பி ஜீவிப்போமானால் கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு வெற்றி அடைய செய்வார். எரேமியா 17:7 சொல்வது போல, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எனவே ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைங்க, மனுஷனுடைய வார்த்தைகளை தூக்கி போடுங்க, வெற்றி நிச்சயமாய் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.